அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறதுங்கிறது ஜாதகத்துக்கு மிக நல்ல பலம். எப்படி பலம் அப்படின்னா, குரு பகவான் லக்னத்தில் திக்பலம் பெறுகிறார் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கான்செப்டு. ரெண்டாவது, குரு பகவான் லக்னத்தில் இருந்தார்னா ஐந்தாம் பாவத்தை பார்ப்பார், ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பார். அப்போது ஐந்து பலம் பெறும், ஒன்பதும் பலம் பெறும். குரு பகவான் பார்வை கோடி நன்மை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ ஜாதகருடைய பூர்வ புண்ணியமும் நல்லாயிருக்கும், பாக்கியஸ்தானமும் நல்லாயிருக்கும். இது ஒரு சிறப்பான அமைப்பு. எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திலேயே குரு பகவான் இருக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த அமைப்பு. இப்போது குரு பகவான் லக்னத்தில் இருக்கிறத காட்டிலுமே குரு பகவான் லக்னத்தில் ஆட்சியாக இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். இப்போ மீன லக்னம், தனுசு லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான் ஆட்சியாக இருக்கார். அதே சமயத்தில் அது லக்னமாக வந்தால் திக்பலம் பெறுகிறார் அப்படிங்கிறது ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன். இப்போது சாதாரணமாக ஒரு லக்னத்தில் இருக்கிறதுக்கும் ஆட்சி பெற்று இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. குரு பகவான் லக்னத்தில் ஆட்சி பெற்று இருந்தால் அதுக்கு பேர் ஹம்ச யோகம்னு பேர். இந்த ஹம்ச யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஜாதகருடைய வாழ்வாதாரத்தை எப்பொழுதுமே நல்ல முறையில் அமைத்து கொடுக்கும். இவருக்கு ஜாதகருக்கு கேட்ட பக்கம் உதவி கிடைக்கும். அந்தந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கணுமோ அந்தந்த விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் நடக்கும். உதவிக்கரம் நீட்டுவதற்கு ஆட்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ சாதாரணமாக லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறதுக்கும் லக்னத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா, இந்த அமைப்புள்ள ஜாதகத்துக்கு வேறு எந்த அமைப்புகளும் ஜாதகத்தில் இல்லாட்டியுமே லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறார் என்ற ஒரு குவாலிஃபிகேஷன் மட்டுமே போதும். அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் நிச்சயமாக பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இவையெல்லாம் பெற்று விடுவார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டானிக்கான விஷயம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் லக்னத்தில் இருக்காருன்னா பாருங்கள், லக்னத்தில் இருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்நாளுக்குள்ளே நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே வேணாம். இது வந்து ஒரு பொதுவான தகவல் தான். மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களின் விகிதங்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பான விஷயம், லக் லக்னத்தில் குரு பகவான் இருப்பது மிக நல்ல பலன்களை ஜாதகருக்கு வாழ்நாளில் பெற்றுத்தரும் அப்படிங்கிற உண்மையை நாம் மறக்க முடியாது. பலன்கள் வேறுபடுவதற்கு காரணம் அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்பு. நன்றி, வணக்கம்.